கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை இயேசுவின் நாமத்தினால் நான் வாழ்த்துகிறேன். இந்த குட் ஃப்ரைடே அன்று தேவன் நம்மோடு பேசுகின்ற வார்த்தைக்காய் தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். பிரியமானவர்களே, வழக்கமாக இந்த எல்லா சபைகளிலும் இந்த குட் ஃப்ரைடே அன்றைக்கு ஒரு ஏழு வார்த்தைகளை குறித்த தியானமாய் இது இருக்கும். மன்னிப்பு, ரட்சிப்பு, இது ஒப்படைப்பு, இப்படி தவிப்பு, இப்படி ஏழு வகையான வார்த்தைகளை குறித்து அந்த குட் ஃப்ரைடே அன்னைக்கு எல்லா சபைகளும் அதை தான் பேசுவாங்க. நானும் அப்படித்தான் பேசுறதுக்கு நான் ஜெபம் பண்ணேன். ஆனால் ஆவியானவர் எனக்கு வித்தியாசமான ஒரு மெசேஜை கொடுத்துருக்கிறார். பிரியமானவரே பிரியமானவர்களே, அந்த மெசேஜ் என்னன்னா, சிலுவையை குறித்ததான அந்த ஒரு நன்மையை நாம் பெற்றுக்கொண்டோமா? ஏழு வார்த்தை முக்கியம். ஆனா அதை நாம் பெற்றிருக்கிறோமா? சிலுவை என்றவுடன் பாவம், சாபம், மீட்பு, ரட்சிப்பு, மன்னிப்பு, இப்படிப்பட்ட காரியங்கள் தான். அது எல்லாமே அடங்குனது தான் சிலுவை. ஏன்னா சிலுவையில் தான் உலக மக்களின், ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, கிறிஸ்தவர்களுக்காக அல்ல, தேவன் அவர் உலகத்தின் ஒளி, அவர் உலகத்தின் ஒளி, அவர் உலகத்தின் மக்களுக்காய், உலக மக்களின் பாவத்திற்காய் அவர் சிலுவை சுமந்தார். அதை தன்மேல் ஏற்றுக்கொண்டு அந்த பாவத்தை அவர் நிவர்த்தி செய்தார். அதாவது சொல்லுவாங்க, பரிகாரம் தேடணும் அப்படின்னு சொல்லிட்டு, இயேசுவே பரிகாரி. ஹல்லேலூயா. அவர்தான் நமக்கு பாவத்தையும் சாபத்தையும் முறிக்கும்படியாய் அவர் சிலுவையில் இரத்தம் சிந்தி தன்னை ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்து நம்மை மீட்டு கொண்டார். அப்போ எல்லாருமே ரட்சிக்கப்பட்டாச்சா? இதை யாரு விசுவாசித்து விசுவாசிக்கிறார்களோ, அதற்கு தன்னை அர்ப்பணிக்கிறார்களோ அவர்கள் ரட்சி ரட்சிப்ப ரட்சிக்கப்படுவார்கள். இயேசு கிறிஸ்துவினுடைய இரத்தமானது சகல பாவங்களையும் கழுவி சுத்திகரிக்கிறது என்ற சத்தியத்தை விசுவாசித்து தங்களுடைய பாவத்தை இயேசுவின் நாமத்துல அவருடைய இரத்தத்தினால கழுவும்படியாய் மீண்டும் மறுபடியும் பிறக்கும்படியாய் அந்த ஞானஸ்நானம் எடுக்கிறவங்க மீட்கப்பட்டவர்கள், ரட்சிப்பை அடைவார்கள். ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள பிரவேசிக்க முடியாது. அப்போ தேவன் நம்மை அவருடைய சொந்த பிள்ளைகளாய் மாற்றும்படியாய் அவர் பாடுபடுறார். சிலுவை சிலுவை என்பதன் அர்த்தம் பாடுகளை குறிக்கிறது.
தலையில முள்முடி சூடி பெரிய ஒரு சிலுவையை சுமக்க சொல்லி அவர் ட்ரெஸ் எல்லாம் கலட்டி சாதாரண ஒரு உடுப்பை கொடுத்து அவரை முள் முட்களினால் நிறைந்த ஒரு சாட்டை, அந்த சாட்டையை கொண்டு அவரை அடித்து அந்த கொல்கதா மலை வழியாக அவரை அவர்களை அந்த மலைக்கு அவரை கொண்டு போய் கரெக்டாக கபாலஸ்தலம் அந்த இடத்துல கொண்டு போய் அவரை சிலுவையில் அறைகிறார்கள். அப்ப இதனுடைய பலன் நமக்கு கிடைக்கணும், அதுக்கு தான் அவர் வந்தார், அதை ஒப்பு கொடுக்கும்படியாக தான் வந்தார். அப்போ இதனுடைய அந்த பலன் நமக்கு கிடைக்கணும்னா நாம் ரட்சிக்கப்படணும், நம் பாவங்கள் கழுவப்படணும். இந்த குட் ஃப்ரைடே காலத்துல கிறிஸ்தவர்களாகிய உங்களுக்கு இந்த வீடியோ பார்க்கிற உங்களுக்கு அந்த அனுபவம் இருக்கிறதா? நான் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் என் பாவங்கள் கழுவப்பட்டு விட்டதுன்ற நிச்சயம் இருக்கிறதா? அல்லைன்னா இந்த குட் ஃப்ரைடேல வந்து நம்ம செய்தி கேட்கறதுல அர்த்தமே இல்லை. நாம் வயது, அதாவது இயேசு கிறிஸ்து முப்பத்தி மூணு வயதுல அவர் வந்து ஞானஸ்நானம் எடுத்தார். இப்போ வந்து பதினைந்து பதினாறு வயசு பிள்ளைங்கள்ல இருந்து பதினாலு வயது வரைக்கும் சிறுவர்கள், பதினைந்து வயது முதற்கொண்டு ஞானஸ்நானம் கொடுக்கப்படுகிறது. ஞானம் வந்த பிறகு எடுக்கிற ஞானஸ்நானம் அது எப்படின்னா, இதை விசுவாசித்து. சிலர் சொல்லுவாங்க, எனக்கு மூணு மாச குழந்தையிலேயே தலையில தண்ணி தெளிச்சு ஞானஸ்நானம் எடுத்துட்டேன், மூணு வயசுலயே நான் ஞானஸ்நானம் எடுத்துட்டேன்னு சொல்லுவாங்க. ஆனால் மூணு மாசத்துலயும் மூணு வயசுலையும் நீங்க என்ன பாவம் பண்ணீங்க? உங்க பாவத்தை என்ன கழுவுனார் ஆண்டவர்? என்ன கழுவுனார்? பாவங்கள் இருந்து பாவம் கழுவி சுத்திகரிக்கிறது தானே முக்கியம். மூணு வயசுல என்ன பாவம் பண்ணீங்க? இயேசு கிறிஸ்து மூணு வயசுல பாவம் ஞானஸ்நானம் எடுத்தாரு. அவரும் ஞானஸ்நானம் எடுத்தாரு. எப்போ? முப்பது வயதுக்கு மேல. ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கும் சிலுவையில் அவர் சுமந்தது நமக்காய் என்ற நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு நம்மளுடைய பாவங்களை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் இரக்கம் பெறுவான். அதாவது பாவத்தை அறிக்கை செய்து விட்டு விட்டா திருப்பி அந்த பாவம் பண்ணக்கூடாது. அப்போ நம்ம மறுபடியும் பிறக்கணும். நான் பாவமான மனுஷன் இறந்துட்டான், அதுதான் அந்த ஞானஸ்நானத்தின் அடையாளம். இப்போ இயேசு கிறிஸ்து சிலுவை சுமக்கும் போது எல்லாரையும் மன்னித்தார். அவருக்கு தெரியும் இதுக்காக தான் வந்தாரு, உலக மக்களின் பாவத்திற்காய் அவர் சிலுவை சுமந்தார், தலையில முள்முடி சூடினார். சாபம்ன்றது என்ன அப்படின்னு சொன்னா பரம்பரை சாபங்கள். நம்ம தப்பு பண்ணிருக்க மாட்டோம், ஆனா நம்மளுடைய நாலு தலைமுறை முன்னோர்கள் தப்பு பண்ணிருப்பாங்க, அதன் காரணமாக சபிக்கப்பட்டிருப்பார்கள். அந்த சாபம் பரம்பரையாய் தொடரும். இதற்கு பரிகாரம் <laughs> பணமோ மற்றதோ அல்ல, இயேசு கிறிஸ்துவின் இரத்தமும் அவருடைய நமக்கு கொடுத்த அவருடைய ஜீவனும். அவர் ஜீவ பலியாய் தன்னை ஒப்பு கொடுத்தார் பிரியமானவர்களே. அதுதான் பரிகாரி. அவர்தான் பரிகாரி. நம்மளுடைய அக்கிரமங்கள், நம்மளுடைய பாவங்களையும் சாபங்களையும் முறிக்கக்கூடிய, தீர்க்கக்கூடிய பரிகாரி இயேசு கிறிஸ்து. இப்ப நம்ம பண்ணிட்டோமா? நம்ம வாழ்க்கையில உள்ள பாவங்கள் தொலைஞ்சிருச்சா? இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் நம் பாவங்கள் கழுவப்பட்டு விட்ட நிச்சயம் நமக்கு இருக்கிறதா? அப்படி இருந்தால் இந்த குட் ஃப்ரைடேல நாம் நம்மளுடைய ஆராதனை தேவனுக்கு பிரியமானது. ஆம், பாவம் நீங்கி ஒரு பரிசுத்தம் இல்லாமல் தேவனை தரிசிக்க முடியாது. நாம் பாவங்கள் கழுவி சுத்திகரிக்கப்படணும். ரெண்டாவது, இயேசு கிறிஸ்து சிலுவை சுமக்கும் போது என்ன பண்ணார்னா, உலக மக் அதாவது தன்னை அடித்தவங்களை, தன்னை சிலுவை அறைஞ்சவங்களை பார்த்து, எல்லாரையும் பார்த்து அவர், பிதாவே இவர்கள் இன்னது செய்கிறது என்று அறியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னியும்னு சொன்னார். இன்றைக்கு குட் ஃப்ரைடே சத்தியத்தை ஒவ்வொரு வருடமும் கேட்கிற நாம் நாம் மற்றவர்களை மன்னித்திருக்கிறோமா? நமக்கு இப்போ அக்கிரமம் செஞ்சவங்களை, நம் பாவம் செஞ்சவங்களை, நமக்கு தீமை செஞ்சவங்களை, நமக்கு விரோதமாய் வந்தவர்களை, நம் நம்ம வந்து வெறுக்கிறவங்களை, நமக்கு தீமை செய்தவர்களை நாம் மன்னிக்கிறோமா? மன்னிக்காதபடி குட் ஃப்ரைடே செய்தியை கேட்டா அது தப்பு. மன்னிக்கணும். இயேசு கிறிஸ்து எப்படி மன்னித்தாரோ அப்படி மன்னிக்கணும். சிலுவை என்பது பாடுகளை குறிக்கிறது. அப்ப இயேசு கிறிஸ்து எப்படி பாடுபட்டார் சிலுவையில? அப்ப நம்ம வாழ்க்கை பாடு நிறைந்ததுதான். பாடுகள் சகித்தால் பரலோகம் போகலாம். அடிக்கடி இந்த வார்த்தை நான் சொல்லுவேன். வாழ்க்கை, கிறிஸ்தவ வாழ்க்கை பாடுதான், பாடுதான். இரவும் பகலும் மாறி மாறி வருகிறது போல பிரச்சனைகள், போராட்டங்கள் வரத்தான் செய்யும், மாறி மாறி வரும். ஆனால் அதுல என்ன ஒண்ணுன்னா, இயேசு என்னோடு இருக்கிறார், இயேசு என்னோடு இருக்கிறார்ன்ற அந்த விசுவாசத்தோடு நாம் வாழ்க்கையை கடந்து செல்ல வேண்டும். பிரியமானவர்களே, பாடுகள் சகிக்க வேண்டும். அதுக்கு தான் அவர் சிலுவையை சுமந்து பாடு சகித்தார். அடிச்சாங்க, கொட்டுனாங்க, ஆணி அடித்து கடைசி சொட்டு ரத்தம் இருக்கான்னு பாக்குறதுக்காக, அவர் ஜீவன் இருக்கான்னு பார்க்கணும்னு சொல்லி இருதயத்தை ஈட்டி கொண்டு பிளந்தார்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லாவற்றுக்கும் அவர் தன்னை ஒப்பு கொடுத்தார். ஏன்? பிதாவின் சித்தம் செய்ய. இன்றைக்கு சிலுவை தியானத்தை இந்த குட் ஃப்ரைடே அன்று சத்தியம் கேட்கிற நாம் நம்மை ஒப்பு கொடுத்திருக்கிறோமா? பிதாவின் சித்தம் செய்வதற்கு நம்மை ஒப்பு கொடுத்திருக்கிறோமா? அர்ப்பணித்திருக்கிறோமா? அது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
பிதாவின் சித்தம் செய்வதற்கு அவர் சத்தம் நம் காதுகளில் கேட்டதா? அவர் சித்தம் என்ன? எல்லாரும் உலகத்தில் உள்ள சகல ஜாதிகளும் சகல ஜனங்களும் இயேசுவை குறித்து அறியணும், ரட்சிப்பு பெற வேண்டும். மாமிசமான யாவருக்கும் கர்த்தர் அவர். ஆனா அவங்களுக்கு அது தெரியாது. அப்ப இந்த இயேசு கிறிஸ்துவின் பாவம் சகல பாவத்தையும் கழுவி சுத்திகரிக்கும்ன்ற சத்தியத்தை யார் சொல்லுவா? நீங்கள் நான் தான் சொல்லணும். மற்றவர்களை கிறிஸ்துவண்டையில் கொண்டு வருவது, அவர்கள் பாவங்கள் நீங்கி அவர்கள் பரிசுத்தம் அடைஞ்சு ஆண்டவருடைய பிள்ளைகளாய் மாறுவதற்கு மாறணும். அதுதான், அதற்கு உங்களை என்னையும் கர்த்தர் முன்குறித்திருக்கிறார். உண்மையிலேயே பிதாவின் சித்தம் நாம் செய்ய வேண்டும் பிரியமானவர்களே. மரண பரியந்தம் அவர் தன்னை தாழ்த்தினார். நாமும் தாழ்மையா இருக்க வேண்டும். இந்த குட் ஃப்ரைடே அன்றைக்கு கர்த்தர் நம்மோடு பேசுகின்ற வார்த்தை முக்கியமான வார்த்தை. நாம் பாவங்கள் கழுவப்பட்டு மீட்கப்பட்டிருக்க வேண்டும், ரட்சிக்கப்பட்டிருக்க வேண்டும். மன்னிப்புன்றது நம் இருதயத்தில் இருக்கணும். ரெண்டாவது தாழ்மை நம் உள்ளத்துல இருக்கணும். அவர் எப்படி தேவகுமாரனா இருந்தும் மனுஷ, அதாவது தன்னை அடி அடிமையின் ரூபம் எடுத்து முடிவு பரியந்தம் தம்மை தாழ்த்தினாரோ, அவர் நினைச்சா ஒரு நொடி பொழுதுல அஹ் சிலுவையில இருந்து கீழே இறங்கி போயிருக்கலாம். அவர் கூப்பிட்டாங்க, நீ யூதனின் ராஜாவானால் இப்ப கீழே இறங்கி வா. அவர் இறங்கி வந்திருக்கலாம். ஆனா வரல. ஏன்? பிதாவின் சித்தம் செய்ய. அப்படி அவர் வந்திருந்தாருன்னா உங்களுக்கு எனக்கும் அவர் சித்தம் செஞ்சிருக்க மாட்டார், நமக்கு ரட்சிப்பு கிடைச்சிருக்காது. பாடுகள் சகிக்க வேண்டும் பிரியமானவர்களே. தன்னை ஒப்பு கொடுக்க வேண்டும், ஜீவ பலியாய் ஒப்பு கொடுக்க வேண்டும். தேவனுக்கு எப்படி தன்னை ஜீவ பலியாய் உலக மக்களின் பாவத்திற்காய் ஆண்டவர் ஒப்பு கொடுத்தாரோ, இயேசு கிறிஸ்து ஒப்பு கொடுத்தாரோ, இன்றைக்கு குட் ஃப்ரைடே அன்றைக்கு நாமும் அப்படி தம்மை நம்மை நாம் ஒப்பு கொடுக்க வேண்டும். தேவனுடைய சமூகத்தில் நம்மை ஜீவ பலியாக நாம் ஒப்பு கொடுக்க வேண்டும். இதுதான் குட் ஃப்ரைடே மெசேஜ். கர்த்தர் நம்மோடு பேசுகின்ற வார்த்தை. ரட்சிப்பு இருக்கணும், மன்னிப்பு இருக்கணும். நாம் அந்த அனுபவத்துக்குள்ள வரணும். அவர் சிலுவை சுமந்ததனுடைய அந்த அர்த்தம், அதனுடைய நன்மை நமக்கு கிடைக்கணும். அது வீணா போயிடக்கூடாது. ஹல்லேலூயா. இன்றைக்கு கர்த்தர் பேசின வார்த்தைக்கு நம்மை நாம் அர்ப்பணிப்போமா? God bless you.